தாய். தண்ணீர் என்றால் பெண்கள், நெருப்பு என்றால் ஆண்கள். நீர் இல்லையே நெருப்பு வேகாது, நெருப்பில்லையே நீர் அணையாது. சரியா? அதனால நம்ம எல்லாரும் ஆணும் பெண்ணும் சமம். ஆனா எப்பொழுதுமே பெண்களுக்கு முதல் மரியாதை. இப்ப அன்னை சொன்னாரு மகளிர் தினத்தை பத்தி. மார்ச் 8ல இருந்து மகளிர் தினம் தான். இன்றைக்கு வந்து உலக உழைக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். எல்லாரும் கைதட்டு. இந்த உலக உழைக்கும் மகளிர் தினம் என்பது பெண்கள்ல வந்து மூன்று விதமான பெண்கள் இருக்காங்க. நாமெல்லாம் யாரு? உழைப்பாளர் வர்க்கம். சொல்லுங்கம்மா, உழைப்பாளர் வர்க்கம். இந்த உழைப்பாளர் வர்க்கம் இல்லை என்று சொன்னா யாருமே மேல பெரிய லெவல்ல போக முடியாது. இன்னைக்கு பெண்கள் வந்து பிளைட் ஓட்டுறாங்க, எத்தனையோ விதத்துல வந்து முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கெல்லாம் மூல காரணம் அடிப்படையா இருப்பது நாம் உழைக்கின்ற உழைப்பு தான் அங்க மேல பறக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால நாம் உழைக்கிறோம். ஒரு தாய் வந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து ஒரு மகளை பாதுகாத்து அவ வந்து வளர்த்து அந்த அளவுல பறக்க விடுறானா அந்த பெருமை யாருக்கு சேரும்? ஒரு தாய்க்கு தான் சேரும். அந்த தாய் வந்து அந்த குழந்தைய அந்த அளவுல வந்து அவங்க வளர்த்துருக்குறாங்க. சரியா? இந்த உலக உழைக்கும் மகளிர் தினம் வந்து 1857ல வந்து பேசப்பட்டது. உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பாலூட்டும் தாய்மார்கள் கூட ஒரு குரூப்களை போட்டு அடைச்சு வேலை பார்த்து வெளியேற விடாம 18 மணி நேரம் வேலை வாங்கியிருக்காங்க. அந்த 18 மணி நேர வேலையை 1857ல குறைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் போராட்டம் நடத்தினாங்க. அதன் விளைவாக 1910ல உலக பெண்கள் மகாநாடு நடந்துச்சு. அந்த மகாநாட்டுல வந்து கிளாரா செட்கின்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்கார லேடி வந்து பேசினாங்க. அதுல வந்து எந்த தீர்மானமும் நிறைவேற்ற முடியல. கடைசியில 1920ல சோவியத் ரஷ்யாவில வந்து ஜெயின் பீட்டர்ஸ் என்கிற ஒரு லேடினால நீண்ட நேர போராட்டத்துக்கு பிறகு அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து பெண்களுடைய உழைப்புக்கு வந்து மரியாதை கொடுத்து நேரத்தை வந்து குறைச்சாங்க. அதனால அந்த அம்மாவுங்களையும் அந்த கிளாரா செட்கின் கமிஷன் அந்த அம்மா இருவரையும் நம்ம பாராட்டி இந்த நேரத்துல கரவொலி எழுப்புவோம். இப்ப இந்த உழைக்கும் பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 7000 கோடி பெண் பணம் இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு, ஆணுக்கு இருக்கு பெண்ணுக்கு இருக்கு. அந்த பணத்தை வந்து முறைப்படி அன்னை வந்து முயற்சி பண்ணி செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து அவர் தலைமையில தான் இதெல்லாம் நடக்குது. பெரிய விஷயம். ஒரு நம்ம 10 பேர் சேர்ந்து ஒரு குழுவை உருவாக்கி பெண்கள்லாம் சேர்ந்து பேங்க்ல பணம் போடுறோம். அந்த பணத்தை வந்து நம்மளால எவ்வளவு சண்டை ஓட்டி பிரிச்சிடுறோம் 2 வருஷம் 3 வருஷத்துல. ஆனா அவர் தொடர்ந்து அந்த பணத்துக்காக மக்களுக்காக நம்ம எல்லாம் பாதுகாத்து வச்சிருக்காருன்னா அது பாராட்டுக்குரியது, பெருமைக்குரியது. அதற்கு ஒரு கரவொலி எழுப்புங்க.
நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் கரவொலி எழுப்புறது நீங்க புரிதலோட செய்யணும், சரியா? புரிதல் இல்லைன்னா எந்திரிச்சு நின்று கேட்கலாம், சரியாப்பா? இப்ப வந்து நம்ம எதுக்கு நம்ம இதெல்லாம் கூடி இருக்கோம்னு சொன்னா, இன்னைக்கு வந்து நம்ம அந்த உறுப்பினர் அட்டையை கொண்டு போய் நான் காமிச்ச போது இவங்க யாருக்கான்னு சொல்லி கேட்டேங்க. அதனால நான் அந்த இதை வந்து விவரமெல்லாம் உங்களுக்கு சொன்னேன். நோட்டீஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டே நாளையில சமய செல்வம் தம்பி சொல்லிட்டாரு, நான் கிராமத்துல போய் அந்த மக்களை ஆர்கனைஸ் பண்ணி கண்கட்டி வித்தையா வந்து நான் கூட்டு வரல, எல்லாத்துக்கும் விவரத்தை சொல்லித்தான் நாங்க.